இருக்குது. இந்த மாதிரி கடனும் மருத்துவ செலவும் இந்த ரெண்டு அமைப்பும் நம்மளுக்கு எப்படி தீர்த்துக்கிறது, எதனால உருவாகுது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ நம்மளோட ஒவ்வொரு ராசி லக்னம் அதனுடைய அடிப்படையில தான் நம்ம வந்து கிரகங்கள் அடிப்படையிலும் ராசியின் அடிப்படையிலும் தான் நம்ம வந்து கடன் வாங்குறது, மருத்துவ செலவு, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ஆடம்பரம், நம்ம எல்லா குணாதிசயங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையின் அடிப்படை வசதிகளையும் நம்மளுடைய ஜாதகத்தின் அடிப்படையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னா கன்னி. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம் ருண ரண ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க லக்னத்துக்கும் ஆறாம் இடம். அப்போ ராசிக்கு ஆறாம் இடமும் லக்னத்துக்கு ஆறாம் இடமும் நீங்க எடுத்துக்கணும். அப்ப அந்தபடி எடுத்துக்கிட்டா அந்த கிரகம் என்ன, அந்த இடம் என்ன, அந்த பாவம் என்ன, அப்போ அந்த இடத்துக்கு உண்டான அமைப்புப்படி உங்களுக்கு எப்படி கடன்கள் ஏற்படுது, எந்த திசையில நீங்க நின்னு கடன் கொடுத்தா உங்களுக்கு சரியாகும், எந்த நாட்கள்ல நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த ஓரையில நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த தெய்வத்தை நம்ம வழிபடணும், அதே மாதிரி எந்த கோயிலுக்கு நம்ம போனா இந்த பிரச்சனைகள் தீரும், இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த அமைப்புல இருக்கு. அப்ப அதை நான் வந்து உங்களுக்கு எப்படி சொல்றேன் அப்படின்னா, முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய இரண்டாம் இடம், ஒரு ராசிக்கு இரண்டாம் இடமும் லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் இப்படி வச்சுக்கோங்க. அது நம்மளுக்கு தனவரவுக்கு உண்டான அமைப்பு, வாக்குஸ்தானம். ஒருத்தர் மதிப்பிடக்கூடிய எல்லா அமைப்பு என்னன்னா, இப்ப மேசம்னா ரிஷப அமைப்பு தான் அவருக்கு நல்ல ஒரு யோகத்தையும் அந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களை இவருக்கு ரொம்ப வலிமையான ஒரு அமைப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, கடன் வாங்குவதற்கு முன்பு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் போட்டிருக்கேன் உங்களுக்கு பாருங்க. அஸ்வினியிலிருந்து நம்ம ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ நீங்க அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால்
ராசி லக்னம் நட்சத்திரம் பேருங்க.
இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க நம்மளுக்கு வரவு செலவு எப்படி, நம்மளுக்கு எதன் மூலியமா வரவு கிடைக்குது அப்படிங்கறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் வந்து சொல்லுவேங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், எங்கனால எங்களுக்கு வந்து அதுல இருந்து எப்படி போறது, யாரை வந்து பார்ட்னரா சேர்த்திக்கிறது, யார் மூலியமா எங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும், இதை வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கான்செப்ட் எல்லா ராசி லக்னத்துக்குமே இது வந்து உயர்ந்த ஒரு அமைப்பு. அப்போ நீங்க ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கீங்க, எல்லாருமே இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் நம்ம நம்ம இருக்கக்கூடிய மக்கள் அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து ரேவதி நட்சத்திரங்கள் வரைக்கும் கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல இருப்பீங்க. ஓகேவா? அப்போ நம்மளுடைய நட்சத்திரம் என்ன? இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் அவங்க பரணி நட்சத்திரம் தான் அவங்களுக்கு தன தனதாரகை நட்சத்திரம். அப்படின்னா பண வரவுக்கு உண்டான நட்சத்திரம். அப்ப இந்த பண வரவுக்கு உண்டான நட்சத்திரங்கள், இப்ப நான் உத்தர நட்சத்திரத்துல இருக்கேன்னு ஒருத்தர் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அடுத்த நட்சத்திரமாகிய அஸ்த நட்சத்திரம் தான் அவங்களுக்கு பணத்தை வரவழைக்கக்கூடிய நட்சத்திரம். சரி, இப்ப இது எப்படி நாங்க எடுத்துக்கிறது அப்படின்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்களை தனக்கு கூட வச்சுக்கிட்டாலோ, இல்ல அவங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சு கொடுத்தாலோ, இல்ல நீங்க போகிற நல்ல காரியத்திற்கு அந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களை கூட்டிட்டு போனாலோ உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இப்ப என்ன அப்படின்னா, சரி இப்ப இந்த நட்சத்திரங்களே இல்ல எங்கிட்ட, மத்த நட்சத்திரக்காரங்கள் தான் எங்க கிட்ட இருக்காங்க, அப்ப எங்களுக்கு பணம் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. முக்கியமான ஒரு விஷயத்த உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திர பரணி நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அப்படி இல்லை என்றால் உங்க ராசிக்கு இரண்டாம் இடம், உங்க லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்குரிய அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த அதிபதிக்கு உண்டான ஒரு கடவுளை நீங்க பிரே பண்ணாலும் உங்களுக்கு பணவரவு உண்டாகும். புரியுதா உங்களுக்கு சொல்றது? அப்போ நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் உங்களுக்கு தன நட்சத்திரம், ராசிக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம், லக்னத்துக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம். அப்ப மேசத்துக்கு அடுத்ததுன்னு சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப அந்த கட்டத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும், இப்ப அந்த கட்டத்துல எனக்கு மாந்தியே இருக்கு, சுக்கிரன் இருக்கு, சூரியன் இருக்கு, இல்ல கிரகங்கள் நீசமாயிருக்கு, இப்படி நம்ம கேட்போம். அப்போ எந்த கிரகங்கள் அதுல இருந்தாலும் நம்மளுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அப்ப லக்னத்துக்கும் ராசிக்கும் அந்த யாருடைய வீடு, புரியுதுங்களா? அப்ப அது யாருடைய வீடுன்னு பார்த்து அந்த கிரகத்தை நீங்க வழிபடும் போது அந்த கிரகத்தின் அமைப்பு ஒரு சின்ன மந்திரமா, இப்ப சுக்கிரன் இருந்தா சுக்ராய நமக, புதன் இருந்தா பும் புதாய நமக, சூரியன் இருந்தா சூரிய தேவாய நமக, இப்படி எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்தை நீங்க வழிபட்டு வர வேணும். அப்ப அது பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பொருளாதார வசதி, உங்களுக்கு தொழில் திறமை, உங்களுடைய வாக்குஸ்தானம் எல்லாமே பலம் பெறும். சரி, இப்போ இதுக்கு இதோட விளக்கம் நீங்க என்னென்ன நட்சத்திரமோ அடுத்தடுத்த நட்சத்திரம் நம்ம தன நட்சத்திரம்னு நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, சரி. இப்ப நம்ம இந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் யா எப்படி கடன் அடைக்கிறது, நம்மளுடைய நோய்களை எப்படி குணமாக்குறது, மருத்துவ செலவுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல போறோம். சரி,
அமைப்புல kanni ராசி kanni lagnam. இந்த கன்னி ராசி kanni லக்னத்துக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அஹ் இளவரசி ராசி அப்படின்னு பேரு. அப்ப எவ்வளோ பெரிய பட்டம் அது உங்களுக்கு வந்து குயின் இல்லையா? அப்போ காலபுருஷத்துக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்றாங்க, நோய் எதிரி கடன் தொல்லை இதெல்லாம் சொல்றாங்க, ருண ரண ரோகம்னு சொல்றாங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு ராசிக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க வந்து லக்னத்துக்கு அதிகமா எடுக்கிறத விட நம்ம ராசிக்கு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ இந்த ஸ்தானம் புதன் அமைப்புல இருக்கிறவங்க ரொம்ப குயின் போல வாழுவாங்க. ஆனா என்ன ஒரு விஷயம் அங்க அப்படின்னா, அவங்க முடிவெடுக்கிறது தவறான முடிவா ரொம்ப ஆசிலேஷன்லயே இருப்பாங்க. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா இந்த மாதிரி அமைப்புல இருக்கும். இப்ப இந்த புதன் உச்சமா ஒருத்தருக்கு இருந்து அங்க வந்து சுக்கிரன் நீசமாக இருந்தால் தொழில சிறப்பா இருந்து தொழில ரொம்ப ஹையா இருப்பாங்க. அவங்களுக்கு தனிப்பட்ட ஒரு பேர் புகழ் இதெல்லாமே இருக்கும். அதுல கூட செவ்வாய் வேற இருந்துட்டா அவங்க தனித்துவமா மட்டும்தான் இருப்பாங்களே ஒழிய எல்லாத்தோட கூட்டு சேர்க்கை அவங்களுக்கு சேரவே சேராது. அப்ப இதுல அவங்களோட வாழ்க்கை கொஞ்சம் டவுன் ஆகும், தொழில சூப்பரா இருப்பாங்க. அதே பாத்தீங்கன்னா இந்த புதன் வந்து அங்க நீசம் அங்க நீசமாயி சுக்கிரன் உச்சமாயிட்டா அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க, தொழில கொஞ்சம் டவுன் ஆவாங்க. இப்படி வந்து சில கருத்துக்கள் எல்லாம் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உண்டு. சரி, இப்ப நம்ம வந்து கன்னியில புதனுடைய அமைப்பு. அப்ப இவங்களுக்கு என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு செல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டோம், இளவரசி அப்படின்னு சொல்லிட்டோம், ஆதிக்கம் இருக்கும் இவங்களுடைய ஜாதகத்துல, ஆதிக்கம் இருக்கும், பாக்கியம் இருக்கும், தனம் இருக்கும், தானியம் எல்லாமே இவங்களுடைய ஜாதகத்துக்கு சூப்பரா இருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும். சரி, இவங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஒரு விஷயத்த நம்ம சொல்லியிருக்கோம். அதுல வளர்பிறை தேய்பிறை, இப்ப நான் எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரிதான் சொல்லிட்டு இருக்கேன், இருக்கும். வளர்பிறை தேய்பிறை. இப்ப வளர்பிறையில வரக்கூடிய நாய், இப்ப வந்து தேய்பிறையில வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை எழுதிக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். வளர்பிறை திங்கள் வெள்ளி, வளர்பிறை திங்கள் வெள்ளி, தேய்பிறை ஞாயிறு வெள்ளி. இந்த கிழமையில நீங்க ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. இது வந்து ரொம்ப இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பண்றது கூட நீங்க பண்ணாம போகலாம், செய்யாம செய்யலாம். இது வந்து நீங்க செய்யவே கூடாதுங்கிறதா நம்ம இதோடைய கருத்து. சரிங்களா? இவர்களுக்கு சிவன் வழிபாடும் சிவன் வழிபாடும் சிவன், ஐயப்பன், சிவன் ஐயப்பன், சிவன் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு, காவல் தெய்வங்கள், அவங்களுடைய ஏரியால இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள். ஒரு ஹிண்ட் என்னன்னா, நம்மளுடைய ஏரியால இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபட்டா மட்டும்தான் நம்மளுடைய குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ள வரும். இது வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நீங்க என்னதான் விழுந்து விழுந்து போய் உங்களுடைய குலதெய்வத்தை கும்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு வர வைக்கக்கூடிய முறை அந்த காவல் தெய்வம் தான். அதனால இந்த கிரகங்களுக்கு காவல் தெய்வம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப நீங்க சிவன் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு, காவல் தெய்வங்களை வழிபட வேண்டும். திசை கிழக்கு வடக்கு நோக்கின திசை நல்லது. இப்ப நான் இப்ப சொல்லக்கூடிய பரிகாரங்கள்லாம் நல்ல விஷயங்கள். கிழக்கு வடக்கு நோக்கின திசைகள் எல்லாம் உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்களா இருக்கு. கிழமை ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. கிழமை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. இந்த நாட்கள்ல நீங்க விஷயங்கள் செய்யும் போது நல்ல காரியங்களும் நல்லதா இருக்கும். கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். மருத்துவ செலவுல இருந்தும் நீங்க விடுபடக்கூடிய அமைப்பு உண்டு. சரி, ஓரை புதன் ஓரையும் குரு ஓரை. நீங்க வந்து ஓரையில பாத்தீங்கன்னா புதன் ஓரையும் குரு ஓரையிலையும் பைரவரையும் நவ கிரகங்களையும் வழிபடுவது மிக மிக சிறந்த ஒரு விஷயம். புதன் ஓரை குரு ஓரையில நவ கிரகங்கள், நவ கிரகங்கள்ல வந்து நீங்க வந்து எப்-, எப்படி வழிபடணும் அப்படின்னா, ஒரு சுற்று, ஒவ்வொரு சுற்றுக்கும் ஓம் சூர்யாய நமக, ஓம் சந்திராய நமக, ஓம் அங்காரகாய நமக, ஓம் பும் புதாய நமக, ஓம் பிரகஸ்பதியே நமக, ஓம் சுக்ராய நமக, ஓம் சனி பகவானே நமக, ஓம் ராகேய நமக, ஓம் கேதேய நமக. இப்படின்னு நீங்க சொல்லி ஒன்பது முறை வழிபடும் போது நவகிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்லா பலமா இருக்கும். சரிங்களா? அடுத்தது பைரவர் வழிபாடு. இதை வந்து எப்ப செய்யணும்? புதன் ஓரையிலையும் குரு ஓரையிலும் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஓகேங்களா? உங்களுக்கு கோயில் பார்த்தீங்கன்னா அதியமான் கோட்டையில் இருக்கக்கூடிய கா கால பைரவர், அதியமான் கோட்டையில் இருக்கக்கூடிய கால பைரவர் உங்களுக்கு திருக்கோயில். இந்த கோயிலுக்கு வருஷத்துக்கு இருமுறை போயிட்டு வாங்க.
நோட் பண்ணிருக்கீங்களா? அடுத்தது துலாம். துலாம்க்கு அதிபதி சுக்கிரன். இப்ப இந்த சுக்கிரனுக்கு ஒரு மாதிரியும், இங்க ரிஷபத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு ஒரு மாதிரியும், துலாத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு ஒரு மாதிரியும், ஏன்னா ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களுக்கு வெவ்வேறு விதமான ஒரு பலம் உண்டு, பலவீனமும் உண்டு. புரியுதுங்களா? இதை வந்து நம்ம ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப வந்து செவ்வாய்க்கு வந்து மேசத்துக்கு வந்து செவ்வாய் தானே அதிபதி, விருச்சிகத்துக்கும் செவ்வாய் தானே அதிபதினு சொல்றோம். ஆனா இரண்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களின் கிரகங்கள் வெவ்வேறு விதமாக நம்மளுக்கு ஒரு விஷயத்த கொடுக்குது. புரியுதுங்களா? அதுல வந்து வெவ்வேறு விதமான பலவீனமும் உண்டு, பலமும் உண்டு. அப்ப இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம மேசராசினா என்னவா இருப்போம், நம்ம விருச்சிக ராசியா இருந்தா என்னவா இருப்போம்னு நம்ம வந்து அந்த டிஃப்ரென்ஷியேட் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நம்ம வந்து துலாம். அப்போ ரிஷபத்துக்கும் சுக்கிரன், துலாத்துக்கும் சுக்கிரனே அதிபதி. அப்ப இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து வந்து சரரா, இங்க வந்து நம்ம சரம் சிரம் உபயம், சரம் சிரம் உபயம் படிக்குது. எதுக்கு நான் உங்களுக்கு நோட் பண்ணிருக்கேன் அப்படின்னா, சரராசி அப்படிங்கிறவங்க கொஞ்சம் ஸ்பீடா போவாங்க. ஆனா ஒரு விஷயத்த வந்து முடிக்கிறதுக்கு ரொம்ப பாடுபடுவாங்க. ஸ்திர ராசிக்காரர்கள் ஒரு செயல்பாட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடியே யோசிப்பாங்க, எடுத்து அதை வழி வகுக்கிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். உபயராசிக்காரர்கள் ஒரே இடத்துல உட்காந்து எல்லா விஷயத்தையுமே முடிச்சிருவாங்க. அப்போ இருக்கிற இடத்துல எல்லா விஷயத்தையும் முடிக்கக்கூடிய அமைப்பு உபயம். அப்ப இதுலதான் நம்ம ஒவ்வொரு விஷயமா நம்ம உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த மேச ராசிங்கிறது வந்து நெருப்பு ராசி. நம்ம வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு. இப்ப சிம்பிளா ஜோதிடருக்குள்ளே ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ நெ-, நீலம் நீர் நெருப்புன்னு நம்ம சொல்றோம். அப்ப டக்குன்னு நம்ம யாருக்கா சொல்லி கொடுக்கும் போது நம்மளுக்கு தெரியாது என்ன அப்படின்னா எப்படி நம்ம சொல்லி கொடுக்கறதுன்னு தெரியாது. அப்போ ஃபிளா எஃப் எல் ஏ டபிள்யூ போட்டுக்கோங்க. எஃப்
இப்போ வந்து துலாம் போயிட்டு இருக்கீங்களா மேடம்?
ஆ துலாம் போட்டுக்கோங்க. எஃப் எல் ஏ டபிள்யூ. எஃப்னா ஃபயர், எல்லுன்னா லேண்டு, ஏனா வந்து ஏர், நம்மளுக்கு காற்று, டபிள்யூனா வாட்டர். எவ்வளவுதான் சிம்பிள். அப்போ ஒவ்வொன்றுக்கும் எஃப் எல் இப்படி இந்த, இந்த ஃபார்மாட்ல போட்டுக்கோங்க. ஏ இது நீங்க பாருங்க, இது வந்து நெருப்பு, நிலம், காற்று, நீர். புரியுதுங்களா? இப்ப நீங்க அப்படியே ஒவ்வொன்றுக்கா போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் நம்ம எந்த ராசியில இருக்கோம், அது நெருப்பு கிரகமா அப்படிங்கிறது தெரியும். அப்ப நெருப்புக்குண்டான கிரகத்துக்கு என்ன வேல்யூ, இதெல்லாமே வந்து நம்ம அடு ஒரு ஒரு அதுக்கு ஒரு கிளாஸே இருக்கு. சரிங்களா? சரி, இப்ப துலாத்துல நம்ம சுக்கிரனுக்கு அதிபதியா வந்திருக்கோம். சரி, இதுல இருக்கிறவங்க யார் இந்த வீடியோ பாக்குறீங்களே, மேக்சிமம் நைன்டி பர்சன்ட் மேல தொழிலதிபர்களா இருப்பாங்க. அப்படின்னா நூறு பேர்த்த வச்சு வேலை செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. சிறு தொழிலா இருந்தாலும் அவர்களே முதலாளி. ஒரு சின்ன வேலை நீங்க செஞ்சாலும் நீங்க தான் முதலாளி. ஆளுமை திறன் ரொம்ப ரொம்ப அதிகங்க. உங்களுக்கு வந்து சொல்லவே வேண்டாம். நீங்க என்ன செய்யறீங்களோ அதுதான் கரெக்ட், நீங்க என்ன பண்றீங்களோ அதுதான் செயல்பாடு. இதுதான் அந்த துலாத்துக்கு உண்டான அதிபதி. அப்ப துலாம் என்ப சிம்பிள் என்ன? வித்தியாசமான சிம்பிள் வந்து நம்மளுக்கு தராசு. அப்போ நம்மளுக்கு வாதாடக்கூடிய நீதி தேவதை கையில் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளே வந்து தராசு. என்ன அப்படின்னா கரெக்டா இருக்கணும், கரெக்டா பண்ணணும், உங்களுக்கு பொய் சொன்னா பிடிக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க ஒரு வழிவகுத்து வச்சிருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பேச்சு திறன், உங்க முன்னாடி யாராவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுனாங்கன்னா அவங்க தோத்துதான் போவாங்க. ஏன்னா உங்களுக்கு பேச்சு திறமை ரொம்ப ரொம்ப வலிமை அதிகம். அடுத்து நீங்க ஒரு வீட்டுல துளாராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த வீட்டுல யாராவது டவுன் ஆனாங்கன்னா அவங்கள தூக்கி விடக்கூடிய அமைப்பு இந்த துலாத்துக்கு ரொம்ப ரொம்ப உண்டு. அப்ப இந்த துளாராசிக்காரருக்கு எவ்வளவு பவர் இருக்கு பாருங்க. இவங்க வந்து பியூட்டிஷியனா இருப்பாங்க, டெய்லரிங் பண்ணுவாங்க, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்ல இருப்பாங்க, இந்த நிறைய விஷயங்களை இவங்க சரி. இந்த துலாக்காரங்கள் வந்து ஆன்மீக ரீதியா இருப்பாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஆன்மீகம் அப்படிங்கிற அடுத்தது அவங்களுக்கு செவ்வாய், ஆவேசமும் இருக்கும், ஆர்வமும் இருக்கும். ஒரு காரியத்தை எடுத்தா அதை முடிக்காம இவங்க இருக்க மாட்டாங்க. தன்னம்பிக்கை நல்ல ஒரு விஷயம். தன்னம்பிக்கை அவங்க கிட்ட நிறைய இருக்கு. பாதியில விட்டுட்டு அவங்க எதுலயும் போக மாட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் அவங்க வந்து திருமணத்துக்கு அப்புறம் ஒரு முயற்சி உண்டு, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு முயற்சி. இவங்க வந்து காலத்துல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தான் பரிமாண வளர்ச்சிங்கிறது உண்டு. குழந்தை பருவத்துல ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அதை அப்படியே விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட படிப்பு காலத்துல இப்படி பரிமாண வளர்ச்சியில எப்ப அவங்க முன்னேறுவாங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம். புரியுதுங்களா? இந்த முப்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் இவங்களுடைய முன்னேற்றம் அதிகமா உண்டு. சரி, அடுத்தது இவங்க இப்ப இவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா வளர்பிறை தேய்பிறையில என்ன கிழமையில செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமை வளர்பிறையில வரக்கூடிய ஞாயிறு வியாழன் இந்த கிழமை, தேய்பிறையில வரக்கூடிய புதன் வெள்ளி, இந்த நாட்கள்ல நீங்க கண்டிப்பாக எதை விஷயத்தையும் நல்லது செய்யக்கூடாது, மருத்துவ செலவு போகக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. எழுதிட்டீங்களா? நோட் பண்றாங்களா சார்? ஏதாவது?
கண்டிப்பாக மேம். கால் பண்ண வேண்டிய நம்பர் கேட்டிருக்காங்க, தெரியலன்றாங்க. அது ஒரு தடவை சொல்லிட்டு
Double nine double four triple five seven nine seven. இன்னொரு நம்பர் கூட உங்களுக்கு நான் எழுதிடுறேன்,
அந்த ராசி கட்டத்துக்குள்ளேயே இருக்கு.
ராசி கட்டத்தில் எழுதுறேன். Triple nine four three zero double five eight zero. என் பேர் ஜெயம் ஜெயஸ்ரீ. நீங்க பார்த்தீங்கன்னா உங்க இந்த இந்த நம்பருக்கும் கால் பண்ணுங்க, இந்த நம்பருக்கும் நீங்க கால் பண்ணலாம். ரெண்டுமே வாட்ஸ்அப் நம்பர் தான். சரி, அடுத்தது நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வழிபாடு. என்ன வழிபாடு, எந்த ஓரை, எந்த கிழமை நம்ம பார்க்க போறோம். இந்த வழிபாடு அப்படின்னா முருகனை வழிபட வேண்டும், ஆஞ்சநேயரை வழிபடணும். இப்ப உங்களுக்கு வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு முருகன் வழிபாடு ரொம்ப பவர். முருகனை புடிச்சுக்கோங்க, நீங்க ரொம்ப ஜெயிச்சல. இப்ப வந்து என்ன சொல்லுவாங்கன்னா துலாத்துக்கு வந்து லக்ஷ்மி நரசிம்மர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா முருக வழிபாடு. இந்த முருக வழிபாடு செய்யும் போது வெளி உலகத்துக்கு வருவீங்க. ஆஞ்சி இந்த நீங்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யும் போது உங்களுக்குள்ள ஒரு திறமைகள் வந்து உள்ளடக்கி இருக்கும். ஆனா நல்ல திறமையா செயல்படுவீங்க. அப்ப இரண்டு பேரையும் நீங்க வழிபடும் போது நீங்க வெளி உலகத்துக்கும் வரலாம், திறம்பட செய்யவும் உங்களால முடியும். ஓகேவா? அடுத்தது காவல் தெய்வங்கள். இப்ப வந்து நம்ம சொல்லிட்டோம் காவல் தெய்வங்கள். காவல் தெய்வங்களை யாரு? உங்க வீட்டுல பக்கத்துல இருக்கக்கூடிய தெய்வங்கள், அனைத்து தெய்வங்களும் உங்க ஏரியா, உங்களுடைய அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுமே காவல் தெய்வங்கள். அப்ப இந்த காவல் தெய்வங்கள் மனித உருவில் இருக்கக்கூடிய தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. அவங்கதான் அந்தந்த ஏரியா. இப்ப ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஆஹ் நல்ல ஒரு ஆளுமை ஆண்கள் இருப்பாங்க, முதன்மையானவர்கள் இருப்பாங்க, முன்னோர்கள். அந்த மாதிரி காவல் தெய்வம் நம்மளுக்கு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லானவங்க. அவங்கள போய் நீங்க கும்பிட்டு வாங்க. அவங்கள கும்பிட கும்பிடதான் உங்களுடைய குல தெய்வம் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய அனுகிரகத்தை பெறக்கூடிய வல்லமை இருக்கும். ஓகே, அடுத்தது திசைன்னு பாத்தீங்கன்னா கிழக்கு தெற்கு திசை வந்து கிழக்கு தெற்கு திசை அப்படிங்கிறது இருக்கு. துலாத்துக்கு வந்து கிழக்கு தெற்கு. அடுத்தது கிழமை செவ்வாய் புதன் வெள்ளி. கிழமைன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் புதன் வெள்ளி. இந்த நாள நீங்க ஏதாவது நல்லது செய்யலாம். இப்ப நான் சொல்றது வந்து பரிகாரம். இந்த தேய்பிறை வளர்பிறையில போடுறது மட்டும்தான் நீங்க செய்யக்கூடாத அந்த நாட்கள். மத்ததெல்லாம் நீங்க வந்து எந்த கிழமையும் செய்யணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? நீங்க செய்யக்கூடிய வந்து செவ்வாய் புதன் வெள்ளியில ஏதாவது செஞ்சா ரொம்ப நல்லதா இருக்கும். ஓரை குரு ஓரையில கடன் அடைக்கக்கூடிய அமைப்பு பண்ணீங்கன்னா சீக்கிரமா கடன் அடைஞ்சிரும் உங்களுக்கு. இந்த இது அமைப்புல குரு ஓரையில நீங்க கடன் அடைக்கிறது ரொம்ப ரொம்ப திறன்பட செய்ய முடியும். ஏன்னா என்னன்னா துலா ராசிக்காரங்க குரு ஓரையில பண்ணணும் அப்படின்னா அவங்க குரு பக குரு யார் அவங்களுக்கு ஒரு குருவோ அவங்களுடைய வழிபாட்டை அவங்க ரொம்ப நல்லா நேசிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி, நீங்க துலா ராசியில யார் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சீங்கன்னா அவங்க காலம் முழுக்க அவங்கள மறக்கவே மாட்டாங்க. அது அவங்களுடைய குணாதிசயம். அதனால அவங்க குரு அமைப்பு அவங்களுக்கு இயற்கையிலேயே அவங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? அதனால குரு ஓரையில அவங்க எது செஞ்சாலும், அவங்க மற்றவர்களுக்கு எது செஞ்சு கொடுத்தாலும் அது நல்லதாகவே இருக்கும். ஓகே, சரி.
மகாலட்சுமிக்கு மகாலட்சுமிக்கு தாமரை மலர் கொண்டு பூஜிக்க வேண்டும். நீங்க மகாலட்சுமிக்கும் செய்யணும். இல்ல அப்படின்னா பாலசுந்தரி பாலாம்பிகை அப்படிங்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்காங்க, அவங்களுக்கும் நீங்க வந்து தாமரை மலர் கொண்டு நீங்க பண்ணலாம். சரி, எனக்கு தாமரை வந்து கிடைக்கலன்னா தாமரை விதை அதையே நீங்க மாலையாக்கி அந்த கடவுளுக்கு நீங்க போட்டுட்டு வரலாம். சரிங்களா? இது செஞ்சா உங்களுக்கு ரொம்ப அற்புத ஒரு பலன் கொடுக்கும். எந்த கோயிலுக்கு நம்ம வருஷத்துக்கு இரண்டு முறை போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுல உங்களுக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி நீங்க போயிட்டு வந்து, நீங்க இப்ப ஒரு முறை போயிட்டு வரீங்க, ஒரு விஷயம் நல்லது நடக்கும், நீங்களே கண் கூட பார்க்கலாம். அடுத்த முறை போறீங்க, அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிடும், அதுக்கடுத்த கூடிய ஆயத்தம் உங்களுக்கு நடக்கும். அப்ப வருஷத்துக்கு இருமுறையாவது நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். நோட் பண்ணிருக்கீங்களா? விருச்சிகம்.